வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்கமானது மறுதினத்திற்கு கூடிய பஞ்சாங்க பதிவை முதலிலுமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதாவது இந்த பஞ்சாங்க பதிவில் கரணம் என்று ஒன்று உண்டு. அது வந்து ஒவ்வொரு கரணத்துக்கும் ஒவ்வொரு பலன். அதை பார்த்தோன்னாக்கா நாம் வந்து முழுக்கவும் வாழ்க்கையை எப்படி நடத்தி கொள்வது என்பது மிக மிக சிரமமாக இருக்கும். அதனால்தான் முக்கியமானதை மட்டும் பஞ்சாங்கத்தில் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இதை மட்டும் பதிவிட்டால் போதும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் இருபத்தி ஒன்று இரண்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் வைகாசி மாதம் நாலு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய தினம் புதன்கிழமை என்று காலை முதல் நாள் முழுவதுமே நவமி திதி, சுக்லபக்ஷ வளர்பிறை நவமி திதி. இந்த நவமி திதியில் நாம் எல்லாரும் எதையெல்லாம் செய்யலாம், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்று வீடியோ பதிவானது நமது சேனலிலே பதிவிடப்பட்டு இருக்கின்றோம். அந்த பதிவினை சென்று அதன் பிரகாரம் அனைவரும் கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி இருபத்தி ஒன்று இரண்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் வைசாக மாதம் வைகாசி மாதம். ஆங்கில மாதம் தேதி ஜூன் மாதம் நாலு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரிய உதயமானது அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே, ருது வசந்த ருதோ. மாசமானது வைசாக மாசே வைகாசி மாதம் ரிஷப மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே. திதியானது நவமியாம் நவமி திதி ஐம்பத்தி மூன்று நாழிகை முப்பத்தி மூன்று வினாடி. பின்னிரவு மூன்று மணி பதினெட்டு நிமிடம் வரை. அதன் பிறகு தசம்யாம் தசமி திதி. இன்றைய சிராத்த திதியானது நவமியாம் நவமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவளிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது வைசாக மாசே வைகாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை நவமியாம் நவமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ வைகாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை நவமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிர்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது சந்திரவம்சாவளிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை நவம்யாம் நவமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை நவமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது சௌமிய வாசரே. கிழமை புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது உத்தரபல்குனி நட்சத்திரம், அறுபது நாழிகை காலை முதல் நாள் முழுவதும். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே வைகாசி மாதத்தில் உத்தரபல்குனி நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்றைய காலை முதல் நாள் முழுவதுமே அமிர்த யோகம். இன்றைய விசேஷம் வாஸ்து நாள். வாஸ்து பகவான் விழித்திருக்கும் நேரம் காலை ஒன்பது மணி ஐந்து நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை. இந்த வாஸ்து நாள் அன்னைக்கு நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்ய வேண்டும், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்கின்ற வாஸ்து நாள், விஸ்வாவசு வருஷம் வாஸ்து நாள் அப்படின்ற தலைப்பில் வீடியோ பதிவானது பதிவிடப்பட்டு இருக்கின்றோம். அதை பார்த்து அதன் பிரகாரம் அனைவரும் கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் சுக்லபக்ஷ வளைவிரை நவமி திதி. இன்றைய ராகு காலமானது காலை பதினோரு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஏழு மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் எட்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை பத்து மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் பதினோரு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் சுக்லபக்ஷ வளைவிரை நவமி திதியாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராஷ்டமம். சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை நான்கு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முதல் காலை பதினோரு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பதினோரு மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஐந்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் முதல் பின்னிரவு பன்னிரண்டு மணி இருபத்தி ஓரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு பன்னிரண்டு மணி இருபத்தி ஓரு நிமிடம் முதல் வியாழக்கிழமை அன்று காலை ஆறு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுப அஸ்து ததாஸ்து. ததாஸ்துனாக்கா அப்படியே ஆகட்டும்னு அர்த்தம். எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ, சகல ஐஸ்வர்யத்தோட பிரமாதமாக நன்னா இருங்கோ.